வீடியோ ஆன் ஆகிருக்கு.
சரி சரி. எங்கே திரும்ப?
ஆ எடுங்க, அவங்களும் சேர்த்து எடுங்க. உலகம் ஃபுல்லாக போகுது, கேட்டுங்க உங்கள் பர்மிஷன்.
ஆ ஆ
வணக்கம், நலான்குளம் வந்திருக்கோம். சிம்பிளாக சாமி கும்பிட சொல்லியிருக்காங்க. குளிக்கணும்னா குளத்துல குளிக்கலாம். திருநள்ளாறு நலான்குளம். சிம்பிளாக காலை கழுவிட்டு தலையில் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போனால் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ யூடிஐ முருகன் வந்து காலை மட்டும் கழுவ போகிறேன். கழுவிட்டு தலையில் தண்ணி தெளிச்சுட்டு வர போகிறேன். அப்படியே காமிங்க குளத்துல.
ஆ
நீங்கள் ஏதாவது பேசணும்னா பேசுங்க.
ஆ ஆ.
உங்கள் குரலை கேட்கட்டுமா உலகம் ஃபுல்லா?
வலிக்கல சார்.
ஒன்று கூட்டம் நாளைக்கு வந்து வர முடியாதுல்ல.
ஆ நாளைக்கெல்லாம்
ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது, அடி எடுத்து வைக்க முடியாது.
நாளை சனிக்கிழமை இல்லை கூட்டம், நல்ல கூட்டம் வரும். ஆமாம்.
பாருங்கம்மா.
நாங்களும் அதான் கா காலை இது பண்ணலாம்னு பார்த்தா சரி கு குளிச்சு இது.
இல்லை இல்லை, குளிக்கிறதுனால நல்லது தான். நான் இப்போ யூடியூபராக வந்திருக்கோம், மாற்றோடையெல்லாம் இல்லை.
சரி சரி சரி.
நல்லதாக இருக்குல்ல, வழுக்கல.
வழுகலை வழுகலை வழுகலை.
அடியில் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்குது பார்த்துங்க. நலான்குளம், நலான்குளம் தானே அது?
ஆ நல்லா இருக்கலாம். ஆமாம், நல்ல தீர்த்தம்.
நல நல தீர்த்தம் தான்ப்பா, பார்த்துங்க.
ஆமாம்.
திருநள்ளாறு நலான்குளம் வந்துட்டோம். தீர்த்தத்தை இது பண்ணியாச்சு. இதை முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு தேங்காய் உடைக்கிறது எங்கே சார் அது?
தேங்காய் அம்மாட்ட தேங்காய் இருக்குல்ல, அது இல்லையே.
இல்லை, எங்கே உடைக்கணும்? ஏதோ ஒன்று
அம்மா தேங்காய் எங்கே உடைக்குமா?
அவங்களே காணும்.
ஆளே இல்லை.
தேங்காய் எங்க உடைக்கணும்னு கேக்குறாங்க.
விநாயகரா விநாயகர் வர அண்ணா இருக்குல்ல, அந்த விநாயகர்கிட்ட உடைக்கணும்.
பிள்ளையார உடைக்கணும் அங்கேயா, அந்த சைடா? ஆ ஆ சரிங்க ஐயா, சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
Thanks sir. ஆ சரி.
உங்கள் முகத்தையும் காட்டலாமா உலகத்துக்கு?
ஆ காட்டுங்க. அதனால் என்ன,
ஆ ஐயா, ஊர் பேர் சொல்லுங்கள்.
நான் செங்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன்.
செங்கோட்டிலேருந்து வந்துருக்கீங்க.
ஆமாம்.
ஆ சரிங்க. நீங்கள் எத்து திருநள்ளாறு வந்து இது இடத்த சொல்லுங்க ஐயா, இதோட பெ பெருமை.
திருநள்ளாறு திருநள்ளாறு அது சனி பகவானுக்கு நல்ல சனி இது பண்ணக்காண்டி நல்லா இது பண்ண வேண்டிய இடம்.
சரிங்க சரிங்க ஐயா. நீங்கள் எத்தனை பேர் ஐயா வந்திருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு, என்னுடைய மனைவியும் நானும் வந்திருக்கோம்.
அம்மா காமிக்கலாமா?
காமி காமி.
என்ன சார் தம்பி?
இல்லைம்மா, பர்மிஷன் கேட்கணும். உலகம் பூரா போகுது இது யூடியூப் சேனலு. சரிங்க ஐயா, நன்றி. நலான்குளம் வந்திருக்கோம். இது என்ன, நம்ம சிஎம் கூட, தமிழ்நாடு சிஎம் கூட நமக்கு சப்ஸ்கிரைபரு நம்ம சேனலுக்கு, லஞ்ச ஒழிப்பு சங்கம்னு. இந்த நலான்குளத்தை பாருங்கள் ஐயா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து சிம்பிளாக கும்பிடணுன்னா வந்து சனிக்கிழமை வந்தால் ரொம்ப ரெஷ்ஷாக இருக்கும். மற்ற நாளில் வந்தால் கொஞ்சம் மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சார். இன்றைக்கி
ஆமா சார், சனிக்கிழமை தான் சார் ரொம்ப நல்லது.
இது சனி சனிக்கிழமை வந்தால் ரொம்ப சிறப்பு இதுக்கு.
ம்.
இப்போ நாங்கள் வாய்ப்பு கிடைச்சதுனால இன்றைக்கி வந்திருக்கோம், அவ்வளோதான். பாருங்கள், இதை முடிச்சுட்டு விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைக்கணுமா? உடைச்சிட்டு சாமிக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணால் போகிறோன்னு சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. அவசியம் பாருங்கப்பா. ஐயா வரேங்க ஐயா.
ஆ, நீங்கள் எந்த ஊர்?
சிதம்பரம் சார். நான் லஞ்ச ஒழிப்பு சங்கம்னு இப்போ சிதம்பரம் ஃபுல்லாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம்.
சரி.
இதுதான் சிறப்பாக பண்ணுறதுனால கொஞ்சம் வேண்டுதலுக்கு வந்திருக்கேன். கடவுள் தான் நமக்கு துணை இருக்கணும்ன்ட்டு.
ஆமா சார்.
நலான் குளம் கடத்தெருலாம் எல்லாம் காலியாக இருக்குது. நாளைக்கு தான் சனிக்கிழமை தான் இங்கே சிறப்பு. வாய்ப்பு கிடைச்சதுனால வந்திருக்கோம். விநாயகருக்கு தேங்காய் உடைக்க போகிறோம். பிள்ளையாருக்கு பாருங்க. தேங்காய் ஒரு நல்ல தேங்காயை கூட அத்தா இங்கே வச்சுட்டு போகிறோம் பாருங்க. செப்பல் விட்டு போகலாமா?
ஆ விடுங்க.
எவ்வளோம்மா?
இது விடாது.
அம்மா நல்லா இருக்கா தேங்காய்?
ஆ காய் நல்லா இருக்கு. வேணா பார்த்து கூட.
இல்லை பெரிய காயை புது காயாக கொடுங்களாம்மா.
இதுதான் காயிண்ணே.
ம் ம்
காயில காஞ்ச காய். இந்தாங்க. நல்லா காஞ்ச காய் நல்லா இருக்கு. காய் நல்லா இருக்கு.
உள்ளே எதுவும் டேமேஜ் எல்லாம் இருக்காதுல்ல?
டேமேஜ்லாம் கிடையாது. அப்படி டேமேஜாக இருந்தால் வேற புது காய் ஒன்று இல்லை ரெண்டு காய் கூட எடுத்துங்க. உள்ள டேமேஜ் எல்லாம் கிடையாது. காய் நல்ல காய் தான்.
எவ்வளோம்மா? இருபதா?
இரு.
அது ஒரு திருஷ்டி மாதிரி ஒரு குறையாயிடும்ல, அதுக்காக.
ஆமாம் ஆமாம்.
ஆ
தேங்காய் மேலே சூட தேய்ச்சி உங்கள் தலையை மூணு நட சுற்றி
ம் இப்படி மூணு இப்படி மூணு சுத்தமாக இப்போ ஒரே சுற்று.
ஒரே நடை இப்படி கிழக்க பார்த்து மூணு சுற்றி அடிச்சு விட்டுக்கோங்க.
ம் கொடுமா தேங்காய் கொடுமா.
தூக்கி.
முக்கியமாக நாட்டுக்காக நல்லா நடக்கணும்னு வேண்டுதல் வரேன் நான். இப்போ கலெக்டர் கலெக்டர்லாம் பார்க்குறது தான் லஞ்ச ஒழிப்பு சங்கங்கிறது.
ஆ ஆ
எனக்காக கிடையாது, பொதுமக்களுக்கு.
ஆ.
ஆ தேங்காய் உடைக்கிற இடம் விநாயகருக்கு. விநாயகர் இங்கே தானே சுற்றுறது ஐயா? இங்கேயே ஏற்றி சுற்றணுமா அங்கே சுற்றி கொண்டு வரணுமா ஐயா? கும்பிட்டுட்டு வரணும்.
விநாயகரை கும்பிட்டுட்டு வரணும். விநாயகர் நலன்களி தீர்த்த விநாயகர். போக முடியாதா? நலங்குளன் தீர்த்த விநாயகர். அப்பனே முருகா. பைரவர், சாரி,
இதோ இங்க இருக்கான் கோலம்.
குளம் அங்கே தான் இருக்கு. பார்த்தாச்சு. ஆ போயிட்டு வந்துட்டோம். ஆ சரி ஐயா. ஐயா கொஞ்சம் வாங்கலாம், கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் ஏஞ்சி வாங்க. இந்த செல்லை மட்டும் பிடிச்சிங்க, அந்த தேங்காய் சுற்றி உடைக்கிறதா அப்படியே வீடியோ ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஆ, எனக்கு தெரியாது அதெல்லாம்.
இல்லை அப்படியே பிடிச்சிக்கிட்டா போகிறோம்.
ம்,
நீ ஒன்று செய்ய நான் பிடிச்சிக்கிட்டா போகிறேன். அதில் நான் தெரிவேன், நான் தெரியுறேனான்னு பாருங்க. என்ன காமிங்க. ஆ
இருங்க இருங்க, நேரம் ம மறைஞ்சிக்குது.
நீ அது செல்ல இந்த பின்னாடி, நீ பின்னாடி போ.
ஆ, இப்போ கரெக்டு. ஆ ஆ கரெக்டாக இருக்கு இப்போ.
ஆமாம், எப்படி சுற்றி உடைக்கிறேங்கிறத யூடியூபர் காமிக்கிறோம்.
ஆ, நான் அப்படியே வச்சுக்கிறேன். ம்,
எது கிழக்கு?
ஆ கரெக்டாக இருக்கு.
இல்லை கிழக்கு பக்கம் எது?
நீங்கள் நிற்கிறது தலை தெரில. இப்படி வாங்க. ஆ ஆ ஓகே.
நீ தூக்குங்க மேல. நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ம், super. Left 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 சுட்டு போடு.
ஆ okay okay ஐயா. இந்த மாதிரி வந்து காலை கழுவிட்டு ரெண்டாவது வந்து விநாயகரை பார்த்துட்டு தேங்காய் தலையை சுற்றி உடைச்சா போருமா? போடணுமா? அப்படியே நீ சாட்சி காட்டலாம். உள்ள அடிக்கணுமா?
ஆ அப்பா,
சிறப்பு. அடுத்தது வந்து சாமியை பார்க்க போறோம்.
இந்தாங்க. நம்மளுக்கு போன பண்ணுறது தெரியாது.
சரிப்பா சரிப்பா.